வணக்கம், big topic with Karthick Maayakumar. காவல்துறை அதிகாரி என்ன பண்ணக்கூடாதோ அது ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, கம்பி எண்ணிருக்காங்க. இப்போ அவங்க டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க துறை ரீதியா. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பகுதியை சேர்ந்தவர் தான் அர்ஷத். இவர் இந்த பேக்லாம் தயாரிப்பாங்களே, தயாரித்து விற்பாங்களே, இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, கடந்த 2021 வருஷம் நாகமலை புதுக்கோட்டை madurai பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்திருக்காரு. வந்த காரணம் நண்பரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, முதற்கட்ட தகவல் இது, நண்பரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. இது போல் அவரோட பிஸ்னஸை பெருசாக்கிறதுக்கு கடன் கேட்டிருக்காப்லையா. அந்த கடன் சிறுக சிறுக அங்கங்கே கிடைக்குதுன்னு சொல்லவே அங்கே வந்திருக்கிறதா இந்த தகவல் வெளியாச்சு. இந்த வந்திருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதே பகுதியில் வாகன சோதனையில் ஒரு police ஆஃபீஸர் தலைமையில் சில பேர் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அங்கே என்ன கூத்துனா, அவங்க ஒருத்தர் தான் police அதிகாரி, கூட இருந்தவங்களாம் police டிபார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்கள். அவங்க இவங்க தாங்க. அந்த ஒரு police அதிகாரி சொன்னல, பெண் அதிகாரி, பேரு vasanthi. அங்கே இருக்க police ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரே இவங்க தான். இவங்க மேலே எழுந்த குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அர்ஷத் இருக்கார்ல, இவர் வந்த வண்டியை மறிச்சிட்டு அவங்க சோதனை பண்ணும்போது பையில 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் இருக்கிற விஷயத்த இவங்க தெரிஞ்சுக்கிறாங்களாம். ஆனால் ஒரு சிலர் கிளைம் பண்ணுறது இவங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும்ப்பா, அதில் தான் கரெக்டாக அப்போ வந்து அவர் பிடிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அது ஒரு பக்கம் விடுங்க. 10 லட்ச ரூபாய் அவர் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதை அந்த பையோட அவங்க வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு இதுக்கான ஆவணங்கள்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களாம். அவரும் அதை சப்மிட் பண்ணதாகவும் ஒரு பேச்சு இருக்கு. இதுக்கப்புறம் ப்ரொசீஜர்லாம் இருக்குங்க, ஸ்டேஷனுக்கு வந்து நீங்கள் இந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு அவங்க ஸ்டேஷன் கிளம்பி போயிட்டு இருக்காங்களாம். அர்ஷத்தும் பத பதப்போடு ஸ்டேஷனுக்கு கிளம்பி ஓடி இருக்காரு. போன அவர் அந்த ஸ்டேஷனுக்குள்ள பாக்குறப்ப இந்த மடக்கிறப்ப சில பேர் கூட இருந்தாங்கன்னு சொன்னால அவங்க யாருமே கிடையாது, அந்த police inspector மட்டும் தான் இருந்திருக்காங்க. அதாவது vasanthi அவர்கள் மட்டும் தான் இருந்திருக்காங்க. அந்த கூட இருந்த நபர்கள்னு சொல்ல பார்த்தீங்களா, பால்பாண்டி, பாண்டியராஜன், உக்கரபாண்டி, சீமச்சாமி, இது போல அவங்களோட பேர் ஒன்று ஒன்றா வருதுங்க. இவங்கெல்லாம் அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காங்க. பட் ஸ்டேஷன்ல யாருமே கிடையாது, vasanthi மட்டும் தான் இருந்திருக்காங்க. இது ஒரு குற்றச்சாட்டா நிலவிக்கிட்டு இருந்துச்சு. ஓகேவா, என்ன கிளாரிட்டி தெரியாம நம்ம உண்மைன்னு சொல்லிட முடியல, அதான் குற்றச்சாட்டுன்னு சொல்றேன். அர்ஷத் போயிட்டு பணம் கேட்டிருக்காப்லையா, மேடம் இது போல அங்கே வாங்கிட்டு வந்தீங்களே அந்த பணத்தை கொடுங்க, நான் தான் ஸ்டேஷனில் வந்துட்டேனே, டாக்குமெண்ட்ஸ்லாம் ஆல்ரெடி ப்ரொசீஜர் முடிஞ்சிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க உடனே மிரட்டினதா ஒரு தகவலுங்க. ஒழுங்கா இங்கிருந்து போறியா, இல்லைன்னா கஞ்சா கேஸ் தான் தூக்கி ஒன்று உள்ள போடுவா அப்படின்னு அவங்க மிரட்டிருக்காங்க. யாரும் அந்த inspector vasanthi இருக்காங்க பாருங்க, அவங்க அர்ஷத்தை மிரட்டிருக்காங்களாம். அர்ஷத் ஒரு கட்டத்தில் இல்லைங்க கொடுங்க, நான் கொடுக்குறப்ப பணம் பையில இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த vasanthi சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைப்பா பணம்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் ஸ்கூல் புக்கு தான் உள்ள இருந்துச்சு, நோட்டு புக்கெல்லாம் இது மட்டும் தான் அந்த பேக்ல இருந்துச்சு, மற்றபடி பணம்லாம் எதுவுமே இல்லைன்னு அவங்க இதெல்லாம் சொல்லியும் அர்ஷத் தொடர்ந்து கேட்டிருக்காராம், இல்லை காசு இருந்துச்சு கொடுங்க மேடம்ன்ட்டு. அவங்க அதுக்கு மிரட்டவே போய் கேஸ் போட்டு உள்ளே போட்டுருவோம் அதுன்னு சொல்லி மிரட்டவே அர்ஷத் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்திருக்காருங்க. vasanthi மேபி என்ன நினைச்சிருப்பாங்க, இதுக்கு முன்னாடி சின்ன சின்னதான வேலைகள் இது போல பார்த்துருப்பாங்க பாருங்க. இந்த 1 லட்சத்துக்குள்ள 50,000 இது போல காசுலாம் மேபி பார்த்துருந்தாங்க அப்படின்னா நாம மிரட்டி அம்சம் யார் வந்து கேட்க போறோம்னு நினைச்சிருப்பாங்க. மேலிடத்துக்கு புகார் போகாதுன்னு மேபி நினைச்சிருக்கலாம். ஆனால் அந்த அர்ஷத் என்ன பண்ணிட்டாப்ல, madurai மாவட்ட எஸ்பி அலுவலகம் இருக்குல்ல, அங்கே டைரெக்டாக போயிட்டு இருக்காரு. போனவர் வழிப்பறி புகார் கொடுத்துருக்காரு. புரியுதா? வழிப்பறி நடக்காம தடுக்க வேண்டியதே police அதிகாரிகள் தான். ஆனால் அர்ஷத் அங்கே கொடுத்த புகார் வழிப்பறி. யாரு பண்ணிட்டான்னு சொல்லி கேட்டா police inspector பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு இருக்காரு. இந்த விஷயத்துல சீரியஸா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த நேர்மையான அதிகாரி சொல்லியிருக்காருங்க. ஏன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்ல எல்லாருமே இது போல நேர்மை இல்லாம இருப்பாங்கன்னு நாம் ஒரு முடிவுக்கு வரவே முடியாது. ஏன்னா இது போல ஒரு சில police அதிகாரிகள் பண்ற இந்த கீழ்த்தரமான வேலையால தான் ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டே கெட்ட பேர் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு காலங்காலமா, இப்போ வரைக்கும் நிரூபணமாயிட்டு இருக்கு. இந்த எஸ்பி ஆக்ஷன் எடுக்க உத்தரவு பிறப்பிச்சதுமே மாவட்ட குற்றப்பிரிவினர் இருக்காங்களா, அவங்க வழக்கை பதிவு பண்ணிட்டாங்க. vasanthi இருக்காங்க பாருங்க, அவங்கள தேட ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரணையில என்ன உண்மை வெளியே வந்திருக்குன்னா, vasanthi மீது அர்ஷத் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மைன்னுட்டு லிட்டரலா அந்த டீமே சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாம அர்ஷதை பத்தி அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்ததா ஒரு தகவல். அதாவது பணத்தை ரெட்டிப்பு மடங்கா மாத்தி கொடுக்குறேன்னு அந்த பகுதியில் இருந்த யாரோ ஒருத்தர் சொல்ல போய் தான் இவர் பணத்தை கொண்டு வந்திருக்காப்லையா. ஆனா இவங்க கேட்கிறப்ப வியாபாரத்துக்காக கடன் பெறா அப்படின்னு எதுவும் சொல்லியிருக்காப்புல. ஆனா பின்னாடி இருக்க இன்னொரு காரணமா இதை சொல்றாங்க, டபுள் அமௌண்ட்டை நாங்கள் மாத்தி தரோம்னு சொல்லவே அந்த பணத்தை எடுத்துட்டு வந்ததா. இந்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் vasanthi கரெக்டா அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க பணத்தை அவர்கிட்ட இருந்து பிடுங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் யார்கிட்ட போய் என்ன சொல்ல முடியும், சொன்னா இவருக்கு தானே பிரச்சனைன்ற மாதிரி துணியில அவங்க விரட்டி அடிச்சிருக்காங்க ஸ்டேஷன்ல இருந்து அப்படின்ட்டு இவங்க மேல இன்னொரு அலிகேஷனை முன் வச்சாங்க. ஸோ கிட்டத்தட்ட vasanthi மேல தப்பு இருக்கிறது உறுதியாயிடுச்சா. vasanthi உட்பட 5 பேரை கைது பண்றாங்க. என்ன நடக்குது தெரியுதா உங்களுக்கு? ஒரு inspector, போஸ்டிங்ல இருக்கிற ஒரு inspector, அவங்க வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு அதே police அதிகாரிகள் இந்த police அதிகாரியை அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க உட்பட 5 பேர் ஒட்டுமொத்தமா. இந்த கைதோடவே பார்த்தீங்கன்னா சஸ்பெண்டும் பண்ணிட்டாங்க vasanthi அவர்களை. நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, vasanthi அவர்களுக்கு ஜாமீன், நிபந்தனை ஜாமீன் வழங்கிடுச்சு நீதிமன்றம். நிபந்தனை ஜாமீன்னாலே கண்டிஷன் பெயில்னு அர்த்தம். அதாவது கோர்ட்டு ஒரு சில நிபந்தனைகளை முன் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு வெளியூருக்கு எதுவுமே போகக்கூடாது, எங்கன்னா நீங்க அவசரத்துக்கு எதனா வெளியூர் போகணும் அப்படின்னா போலீஸாரோட அனுமதி இல்லாம போகக்கூடாது, சைன் போடணும், இது போல விஷயங்கள்லாம் இருக்கும். இதை தான் நிபந்தனை ஜாமீன்ல கொண்டு வருவாங்க. அப்பேற்பட்ட நிபந்தனை ஜாமீன்ல vasanthi அவர்கள் இருக்கும்போது ஒரு வேலையை பார்த்துருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சுங்க. இந்த சாட்சியங்கள் இருக்காங்கல்ல, இவங்களை மிரட்டுறதுக்கு இவங்க முயற்சி பண்ணாங்கன்னு பெரிய குற்றச்சாட்டு. நிபந்தனை ஜாமீன்ல அவங்க இருக்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த ஒரு நபர் இவர் தான் குறி வச்சிருக்கான்னு அவங்க மிரட்டுறதுக்கு. இந்த விஷயம் போலீசார் காதுகளுக்கும் போயிட்டு இருக்கு. இவங்க கண்டிஷன் பெயில இருந்தும் இது போல வேலையில பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த உயர்நீதிமன்ற madurai கிளை இருக்குல்ல, அங்க police அதிகாரிகள் தரப்பு ஒரு மனு தாக்கல் செய்யப்படுது. அதுல என்ன சொல்றாங்க, இது போல vasanthi அவர்கள் சாட்சியத்தை மிரட்டி பிறர் சாட்சியமா மாத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கோர்ட்ல இந்த விஷயத்தை போட்டு உடைச்சதுமே நீதிபதி அப்செட் ஆகுறாங்க. ஏன்னா மக்கள் நலன் சார்ந்து போலீசார் ஓடிட்டு இருக்கணும். ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, ஒரு police பண்ற தப்ப போலீஸே கோர்ட்ல எடுத்துரைக்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீதிபதி கேட்ட பிற்பாடு கொந்தளிச்சு என்ன சொன்னாங்கன்னா, எதுக்காக இப்போ வரைக்கும் அவங்கள அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கீங்க? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அவங்க கண்டிஷன் பெயில மீறி செயல்படுறான்னு தெரிஞ்சிடுச்சு, உடனே அரெஸ்ட் பண்ணிருக்க வேண்டியதானே. அவங்க எங்கேயாச்சும் தப்பிச்சு போயிட்டாங்கன்னா யார் பொறுப்பு, யார் பிடிச்சி கொண்டு வர்றது, அது இதுன்னு நீதிபதி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதோடு அவங்களோட ஜாமீன் இருக்கு பாருங்க, அதை ரத்தே பண்ணிட்டாங்க. ஏன்னா கண்டிஷன் பெயில இருக்கிறப்ப கோர்ட்டு சொன்ன விதிகளை மீறி செயல்பட்டாங்கன்னா அவங்களோட ஜாமீன் ரத்து செய்யப்படும். அதான் இங்கே நடந்திருக்கு. இதுக்கப்புறம் தலைமறைவாயிட்டாங்க vasanthi அவர்கள். நீதிபதி சொன்ன மாதிரி நடந்துச்சு பார்த்தீங்களா. இவங்களை தேடி போலீஸார் அலைய ஆரம்பிச்சாங்க. இதுல இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த கண்டிஷன் பெயில இருக்கும் போதே அவங்களோட ஜாமீனை ரத்து பண்ணணும்னு இதே vasanthi அவர்கள் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதே நேரத்துல போலீசாரும் தங்கள் தரப்புல இருந்து இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கவே இது போல சாட்சியத்தை கலைக்க ட்ரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், அவங்களோட ஜாமீன் மனு ரத்தாகுன்ற விஷயமும் கட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இருந்த நிபந்தனை ஜாமீனும் ரத்து செய்யப்பட்டுருச்சு. ஒரே டைம்ல ரெண்டு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஐஜி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படுதுங்க இவங்களை பிடிக்கிறதுக்காக. விசாரணையில முகாந்திரம் ஏற்படுது. அதாவது மிரட்டல் விடுத்திருக்காங்க உண்மைதான்ற விஷயம், அதுக்கான முகாந்திரம் தள்ள தெளிவா தெரிஞ்சு போயிடுது. இதுக்கப்புறம் தான் சமீபத்துல இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க police அபிஷியல்ஸ். அப்ப என்னென்ன டிராமட்டிக்கான மூமெண்ட்ஸ்லாம் நடந்துச்சுன்னு கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. பல செய்தி ஊடகங்கள பிரதான தலைப்புச் செய்தியாவே இந்த செய்தி தான் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த செல்போன் இருக்கு பார்த்தீங்களா, அதோட சிக்னலை பேஸ் பண்ணி தான் இவங்க எங்க இருக்கான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேஸ் பண்ணி police அதிகாரிகள் இவங்களை பிடிச்சிருக்காங்க. இதுல உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? police கஸ்டடியில ஒரு முன்னாள் police அதிகாரி இருந்திருக்காங்க. இது இங்க நடந்திருக்கு. இவங்களோட சர்வீஸ் டென்யூர்ல இன்னும் ஒரு சில மோசடிகளை செஞ்சிருக்காங்கன்னு புதிய குற்றச்சாட்டம் அப்படியே மெல்ல எழும்ப ஆரம்பிச்சு இப்ப ஊடகங்கள் எல்லாத்துக்கும் தகவல் அது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் vasanthi ஒரு அவமான சின்னம் அப்படின்ற தொனியில நீதிபதி காட்டமா தங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரேருங்க. நம்ம tamilnadu police வரலாற்றுல இது போல நிகழ்வுகள் நடக்கிறது ரொம்ப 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 ரேரு. அது இப்ப நடந்திருக்கு. இந்த வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் துறை ரீதியான விசாரணைன்னு சொல்லுவாங்க. அதாவது அரசுல அங்கம் வகிக்கிற ஒரு ஊழியர் தவறு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்த துறையை சார்ந்திருக்காங்களோ அந்த துறையை பேஸ் பண்ணி விசாரணை முன்னெடுக்கப்படும். இந்த பக்கம் லீகலா போயிட்டு இருக்க இன்வெஸ்டிகேஷன் வேற, இந்த பக்கம் டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி போயிட்டு இருக்க இன்வெஸ்டிகேஷன் வேற. அந்த வகையில இந்த காவல்துறை ரீதியான விசாரணை ஆரம்பிச்சது. அந்த விசாரணையில vasanthi அவர்கள் குற்றம் இழைச்சது உறுதி செய்யப்படுது அதிகாரிகளால. ஸோ இப்பதான் இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டுச்சு. அவ்வளவுதான், உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இந்த madurai சரக டிஐஜி இருக்காங்களே, அவங்க பிறப்பிச்சிருக்க உத்தரவு தான் ஹைலைட்டு. டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த அரசு ஊழியர்களை சஸ்பெண்ட் பண்ணி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தவறு இழைக்கிறாங்கன்னா சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் போயிட்டே இருக்கும், டிரான்ஸ்ஃபர் நடக்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும், காத்திருப்போர் பட்டியல் கூட மாத்துறதெல்லாம் நடக்கும். ஆனா இங்க பாத்தீங்களா, டிஸ்மிஸ், வேலையை விட தூக்கியிருக்காங்க. இனிமே அவங்க inspector கிடையாது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிதினும் அரிதான டிஸ்மிஸ் ஈவெண்ட்டுங்க இது. ஏன்னா நிறைய செய்திகளை பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு அதிகாரி வந்து லஞ்சம் வாங்கிட்டாரு, கையங்குளமா சிக்கிட்டாரு, போட்டோ வீடியோ எவிடன்ஸ் இருக்கு, கோர்ட் வரைக்கும் விஷயம் போயிடுச்சு, இன்னும் நிறைய விஷயங்கள் போலீசார் ஒரு சில சார்ந்து கூட வரும். ஆனா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்கால பணி நீக்கம் அப்படின்ற ஆக்ஷனை தான் உச்சபட்சம் நம்மளால பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கோம். இந்த டிஸ்மிஸ்ன்றதெல்லாம் எப்பயாச்சும் ஒரு வாட்டி பண்ணுவாங்க, அது இப்போ நடந்திருக்கு. எதுக்காக இந்த விஷயத்தை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறேன்னா, பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இதே போல பொதுமக்கள் கிட்ட இருந்து பணம் பறிக்கிற வேலையில ஈடுபட்டு இருந்தீங்கன்னா திருந்துங்க, அதுக்காக மட்டும்தான். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பொதுவாக ஒரு பார்வை இருக்கும் மக்களுக்கு, சினிமா படங்களால் ஏற்பட்ட பார்வை தான் நம்ம மக்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஒரு துறையில இருக்கிறவங்க ஒரு 1000 பேர்னு வச்சுங்க, அதுல ஒரு 2 பேர் லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னா உடனே மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ இந்த துறையே ஒட்டுமொத்தமாக மோசமானது போல இருக்கு, பேலன்ஸ் இருக்க 998 பேரும் லஞ்சம் வாங்குறவங்க தான்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மையே கிடையாதுங்க. ஏன்னா அந்த எஸ்பி தான் இங்கே ஆக்ஷன் எடுக்க உத்தரவே பிறப்பிச்சிருக்காரு. police சம்பந்தப்பட்ட விஷயம் மூடி மறைச்செல்லாம் ட்ரை பண்ணாம ஆக்ஷன் எடுக்க அவர் உத்தரவு பிறப்பிச்சதுனால தான் இவங்க எப்போ ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அவரும் நேர்மையற்ற ஒரு அதிகாரியாக இருந்திருந்தாருன்னா, ஐயோ வேணாம்ப்பா போலீஸுப்பா நம்ம எதனா உள்ளே மூடி மறைச்சலாமா நினைச்சிருந்தாருன்னா இந்த கேஸ் வெளியே வந்திருக்காது. ஸோ அந்த எஸ்பி போல நேர்மையான அதிகாரிகளும் police அதிகாரிகள் இப்போ இருக்க டிபார்ட்மெண்ட்ல இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ ஒருத்தர் 2 பேர் பண்ற தப்பால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டே பழிக்கிறது தப்பு மக்களே. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடமையில இருக்கும்போது ஆசைப்படுறதே தப்பு, பேராசைப்படுறது பெரிய தப்பு. இவங்க அதை தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க மேல தவறு 100% வரைக்கும் உண்மை அப்படின்னா இவங்க பேராசை தான் பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க சிக்கிரிக்காம தெரிலன்றதான் அந்த கிரைம் ரிப்போர்ட்டர்ஸ் தரப்புலேருந்து வெளியாகிற தகவலாக இருந்துட்டு இருக்குங்க. இவங்க இதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக ஒரு சில விஷயங்களை பண்ணி அதில் ஒரு பெரிய விஷயமா இது சிக்கி இது வெளியே வரவே தான் இப்போ அவங்க உள்ளே போயிருக்காங்க. இன்னும் சில மோசடி புகார்களுக்கு ஆளாயிருக்காங்கன்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ கடமையில இருக்கிறப்ப மற்றவன் பணத்துக்கு ஆசைப்படுறது எவ்வளோ பெரிய தப்பு. ஏன்னா அந்த பணத்தை காக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதே police அதிகாரிகள் தான். அதில் ஒருத்தவங்க இது போல பேராசைப்பட்டாங்கன்னா என்னத்தை சொல்ல. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், police மீது கூட புகார் அளிக்கலாம் பொதுமக்கள். தயங்கவே தயங்காதீங்க. நம்மளோட வரிப்பணம் இருக்கு பாருங்க, மக்களாகிய நம்மளோட வரிப்பணம், இதுலதான் உங்களுக்கு ஒட்டுமொத்த சம்பளமும் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அலவன்சஸ் முத கொண்டு அதுதான் போய்கிட்டு இருக்கு. நமக்கு சர்வீஸ் பண்றதுக்கு தான் அவங்க. அதுவும் police அதிகாரிகள் ஒரு சில பொதுமக்களை வாடா போடான்னு பேசுறது, ஒருமையில பயங்கரமா அவங்களை அசிங்கமா திட்டி கூப்பிடுறது, இது போல யாருன்னா பிஹேவ் பண்ணாங்கன்னா நீங்க எதிர்வினை ஆற்றலாம். It means புகாரை பதிவு பண்ணலாம் அவங்களுக்கு எதிராகவே. இவங்க நமக்காக சர்வீஸ் பண்றவங்க தான். police அதிகாரிகள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் மக்களுக்காக சர்வீஸ் பண்றதுக்காக மட்டும்தான் இருக்கு. அப்பேற்பட்டவங்க கிட்ட நீங்க ஒரு புகாரை பதிவு பண்ணி அதை அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா தாராளமா மேல் இடத்துக்கு போங்க. இங்க அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா அர்ஷத் எஸ்பி கிட்ட போனதால தான் இந்த விஷயம் பெருசா மாறிச்சு. எஸ்பி இந்த கம்ப்ளைண்ட் எடுக்காம இருந்ததுனா விவகாரம் பெருசா மாறி இருக்காது. இது ஒரு முன்னுதாரணமா மக்கள் எடுத்துங்க. நீங்க ஒரு புகாரை கொடுத்து, உரிய புகாரை கொடுத்து police அதை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த எஸ்ஐ லெவல்ல இருக்கவங்க, inspector லெவல்ல இருக்கவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா கிளம்பி மேல் இடத்துக்கு போங்க. எஸ்பி எல்லாம் நீங்க பார்க்கவே கூடாதுன்னு எந்த சட்டத்திலையும் சொல்லப்படலை. திரும்பவும் சொல்றேன், நமக்காக சேவையாற்றுவதற்காக தான் police டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒட்டுமொத்த police டிபார்ட்மெண்ட் டிஐஜி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பொதுமக்கள் சேவை சார்ந்துதான். ஐந்தாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், நேர்மையான police அதிகாரிகள் சொற்பம். ஓகேவா? இதை நம்ம வெளிப்படையாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 10 ரூபாய் வரைக்கும் அவங்களோட சர்வீஸ் பீரியட்ல லஞ்சம் வாங்காம இருக்கிற police அதிகாரிகள்னு எத்தனை பேர் காட்ட முடியும்? புரியுதா சொல்றது? ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, இது போல நேர்மையான அதிகாரிகள் இன்னும் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால தான் நமக்கு police மேல இருக்க மரியாதை அப்படியே இருக்கு, குறையில அப்படியே நிக்குது. ஆனா இது போல விவகாரங்கள் நடந்து இது போல பொதுமக்கள் கிட்ட இருந்து வழிப்பறியில் ஈடுபடுறாங்க போலீஸ்னு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சுன்னா இவங்க ஒருத்தரை பத்தி மட்டும் பொதுமக்கள் தப்பா நினைக்க மாட்டாங்க, ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி தப்பா நினைக்கிறது மட்டும் இல்லாம அதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதனால தான் சொல்றேன், இது மாதிரி ஒரு சில நிகழ்வுகளால நேர்மையான police அதிகாரிகளுக்கும் இப்போ ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டு இருக்கு. பார்க்கலாம் இது போல விஷயங்கள் இதுக்கப்புறம் நடக்காம எப்படி தடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.